ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய்.
ஜெய்.
அன்னையின் அருளாலே இன்றைய கீதை பாராயண பயிற்சி நிறைவு பெறுகிறது. ஏதாவது கேள்வி இருக்கா?
கேள்வி இருக்கு அம்பா.
ம் சரி கேளுங்க.
ஆஹ் அம்பா, எனக்கு கொஞ்சம் அந்த கிருஷ்ணரை பத்தி ஒரு சின்ன சிறிய ஒரு சந்தேகம். என்னன்னா, அவரு துவாரகைக்கு எப்போ அரசன் ஆகுறாரு? அப்புறம் வந்து நிறைய கல்யாணம் பண்றாரு, நிறைய ராணிகள் இருக்காங்க. ஆனா ராதா அவங்கள வந்து அவர் வச்சிருக்கலாம், பொண்ணு அவர் துவாரகையில வந்து வச்சிருக்கலாம். ஆனா அவர் பிரிஞ்சு இருக்காரு துவா ராதைய. அப்புறம் யசோதா அவங்கள யசோதா அம்மா வந்து எப்போ அவர் போய் பாக்குறாரா? நிறைய இந்த மாதிரி டவுட்ஸ் இருக்கு அவரை பத்தி.
ஸ்ரீகிருஷ்ணனுடைய வாழ்க்கையே பல காலகட்டங்களை நம்ம பார்க்கிறோம். சிறையில பிறக்கிறார், ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர்கிறார். யசோதைக்கு யசோதை கிட்ட கொண்டு வரப்படுகிறார். அங்கே அவர் பனிரெண்டு வயது வரையிலே கோகுலம், அப்புறம் தொடர்ந்து பிருந்தாவனத்துல வாழ்கிறார். பனிரெண்டு வயது சிறுவனாக இருக்கும் பொழுது அவன் கம்சனுக்கு, அவனுடைய மாமா கம்சனுக்கு ஒரு மாதிரி மனசுல தோணிட்டே இருக்கு, இந்த கிருஷ்ணன் தான் நம்மை கொல்ல பிறந்தவன், எப்படியோ இங்கேருந்து தப்பிச்சு போய் அங்க இருக்கான் அப்படின்னு சொல்லி அவனை கூட்டிட்டு வர சொல்லி அக்ரூரரை அனுப்புறார். அக்ரூரர் உண்மையிலே கிருஷ்ண பக்தர். ஆனாலும் அரசன் கம்சன் சொல்றதை மீற முடியாம அவர் கூட்டிட்டு போக வர்றார். கிருஷ்ணரையும் பலராமரையும் கூட்டிட்டு போறார். அங்க போன உடனே தன்னுடைய மாமனாகிய கம்சனையே அவர் வதம் பண்ணி விடுகிறார். ஏன்னா அவன் அதர்மவானா இருந்ததுனால. அதுக்கப்புறம் இங்கதான் கதை இருக்கு. அதாவது Krishna was more a king maker than himself a king. எல்லாரையும் அரசன் ஆக்கினார். அவர் தான் அரசனாக இருக்கல ஒருபோதும். அவர் வந்து ஏன்னா மூத்தவரும் இல்லை, அவருக்கு முன்னாடி பலராமன் இருக்கார். ஆனா பலராமன்லாம் இல்ல, அவர் தாத்தாவே ரொம்ப நாள் உக்ரசேனன், அவர் ரொம்ப நாள் ஆட்சி புரிகிறார். அதனால அவர் வந்து அரசரா உட்காரல. ஆனா எங்க அவர் இருக்காரோ அங்க அவர் தான் தலைவர். அப்படிப்பட்ட ஆளுமை அவரோடது. அதனால எல்லாரும் எவ்வளவு பெரியவங்கனாலும் இவர்கிட்ட எல்லாம் கேட்டுப்பாங்க. ஆனாலும் சட்டப்படி அவர் ராஜா இல்லை, அதனால அவர் அரசராகல. சரி, எப்போ துவாரகைக்கு போறாங்க அப்படின்னா, அப்ப கம்சனை முடிச்சுட்டு இவங்க எல்லாரும் மதுரால இருந்து அவர் தாத்தா உக்ரசேனன் ஆட்சி புரிகிறார். இவங்க எல்லாரும் கீழே இருந்துட்டு இருக்காங்க. அப்புறம் இவங்க குடும்பத்தை இவங்களுடைய எதிரிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, ஒரு ஒரே குலத்தை சேர்ந்தவர்கள் ஆனாலும் எதிரிகள் பொறாம பிடிச்சவங்க எல்லாம் இருக்காங்க. இந்த பக்கம் ஜராசந்தன் இருக்கான். அப்படி இப்படி ரொம்ப எதிரிகள்ல அவர்களுக்கு நிறைய இருக்காங்க. அவரை ரணச்சோடு அப்படின்னு கூட சொல்றாங்க. யுத்த களத்துல இருந்து ஓடி வந்தவர் மாதிரி. ஏன்னா அந்த எதிரிகளை எல்லாம் இவர் நல்ல முடிச்சிற வீர பயங்கர பராக்கிரமசாலி தான்.
திரும்ப திரும்ப வந்து தாக்கக்கூடியவர்களை விடாம இவரும் தாக்கி கொண்டே இருக்கிறார். ஒரு கட்டத்துல அவர் முடிவு பண்றார், நம்முடைய நாட்டு மக்களுக்கு இது ரொம்ப தொந்தரவு, இவனை சும்மா கொல்லவும் இல்லாம சும்மா போர் தொடுக்க தொடுக்க நம்ம பதிலுக்கு அடிச்சுட்டே இருக்கிறது தொந்தரவு, நாம இந்த இடத்த விட்டே போயிடுவோம், இவனுக்கு இதானே வேணும் அப்படின்னு சொல்லி மதுராவை விட்டு துவாரகைக்கு ரொம்ப தள்ளி இருக்கு இல்லையா, மதுராங்கிறது உங்களுக்கு உத்தரப்பிரதேசத்துல இருக்கு, துவாரகாங்கிறது இங்க குஜராத்ல இருக்கு, அதாவது நல்ல மேற்க வந்துருது. அப்படி அங்க வந்துடுற. அதாவது மதுராலேருந்து பார்க்கும்போது தென்மேற்குல இருக்கு, பாரதத்துக்கு பார்க்கும்போது வடமேற்கு, மேற்கினுடைய மேல் பகுதி வடக்கு தொட்டாப்புல இருக்கு. அங்க வந்து விடுகிறார். அங்க வந்து ஒரு புதிய நகரத்தை நிர்மாணித்து கொண்டு எல்லாரும் இவங்க சந்தோஷமா இருக்காங்க. அங்கதான் கடைசி வரைக்கும் இருந்து அங்கதான் சரீரத்தை விடுறார் ஸ்ரீகிருஷ்ணர். அதனால அவர் வந்து உம் மதுரால ஆஹ் இந்த ஜராசந்தன் மற்ற எதிரிகள் எல்லாம் அவரை வந்து தாக்கும் பொழுது, ஏன்னா கம்சனை இவர் கொன்றது பிடிக்கல அவங்களுக்கு. அதாவது கம்சனுக்கு நண்பர்கள் இருந்திருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் கிருஷ்ணரை தமக்கு எதிரியா பார்த்து இவர் என்னைக்கு வேணா நம்மள கதையை முடிக்கலாம் அப்படின்னு பயந்து அந்த பயத்தினால தாக்கி கொண்டே இருக்கிறார்கள். அப்போ இவர் நினைக்கிறார், சரி போ அப்படின்னு மதுராவை விட்டுட்டு தனக்கு வேண்டியவர்கள் எல்லாரையும் பெருசா அத்தனை பேரையும் கூட்டி கொண்டு போய் துவாரகையில வைக்கிறார். அப்புறம் அவர் நிறைய பெண்களை கல்யாணம் பண்ணி கொண்டாரே அப்படின்னு கேக்குறீங்க. அதாவது முறைப்படி பெற்றோரா தம்முடைய பெண்ணை இவருக்கு கொடுத்ததுங்கிறது எட்டு பேர் பட்ட மகிழ்ச்சிகள். ருக்மிணி தான் அதுல டாப்பு. பதினாறாயிரம் பெண்களை அவர் மணம் முடித்தார்னு சொல்லப்படுறது. உண்மை என்ன அப்படின்னா, இவர் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அதர்மத்தை, அதாவது பாண்டவர்களுக்கு ஆதரவு கொடுத்து துரியோதனாதிகளை அழிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா இடத்துலையும் இவர் வந்து தர்மத்தை காப்பதற்கு அதர்மம் பண்றவங்களெல்லாம் அழிச்சுட்டே வந்திருக்கிறார். அப்படி வரும் பொழுது சில அரசர்கள் வந்து இந்த ராஜாக்களை சிறப்பிடிச்சு வச்சிருக்காங்க, சிற்றரசர்களை. அப்படி சிறைப்பிடிக்கப்பட்ட அரசர்களுடைய பத்தினிகள், அந்த ராணிமாரெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களை இவங்க கவர்ந்து கொண்டு போய் விடுகிறார்கள். அப்ப அந்த பெண்கள்லாம் வந்து அந்நிய அரசன்ட்ட இருந்ததுனால இவர் விடுவிச்சாலும் இப்ப அவங்க பழையபடி அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. இந்த பெண்கள் அந்நிய ராஜாட்ட இருந்துட்டதுனால அவங்கள வந்து பழையபடி அவங்களுடைய முந்தைய வீட்டுல ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப அவங்களெல்லாம் என்ன பண்றது? அதனால இவர் என்ன பண்ணிட்டார், வாங்க நானே உங்களை காப்பாத்துறேன்னு கூட்டிட்டு வந்துட்டார். அப்படி கூட்டிட்டு வந்தா ஒரு ஆண் வந்து பெண்ணை நான் காப்பாத்துறேன்னு கூட்டிட்டு வந்தா அந்த உலகம் உடனே பத்து பேசும், அதனால கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டார். இனி என்னுடைய மனைவி இனிமே உன்னை பத்தி என்ன பேசுறது, தப்பா பேசுறது, என் மனைவின்னு ஆயிப்போச்சு. அதனால அவர் அவங்கள காப்பாத்துறதுக்காக இப்போ ஒரு, அதாவது அனாதை பெண்களுக்கு ஒரு இல்லம் அமைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அல்லது இந்த ரெட்லைட்ல ஏரியால இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் மீட்டு நல்வாழ்க்கை கொண்டு வராங்கன்னு வச்சுப்போமே.
அது மாதிரி இவர் மீட்டுட்டார். அவங்க தப்பா பண்ணல, அவங்களை மீட்டுட்ட மீட்டு கொண்டு வந்த பெண்களுக்கு வாழ்வு கொடுக்கணும். வாழ்வு கொடுக்கறதுன்னு சமுதாயத்துல வேற எப்படி செய்யறது? அதனால தான் கல்யாணம் பண்ணி கொண்டதாக வைத்துக் கொண்டார். அவர்கள் எல்லாருக்கும் வாழ்க்கை அமைச்சு கொடுத்து நான் உங்களுக்கு காவலன் அப்படின்னு சொன்னார். எப்படி கணவன் மனைவிக்கு காவலனாக வாழ்க்கை முழுதும் இருந்து காப்பாற்றுகிறானோ, அல்லது he suppose to என்ன காப்பாற்றுகிறானோ, அப்படி இவர் அந்த பதினாறாயிரம் பேரையும் காப்பாற்றினார். அதைத்தான் பதினாறாயிரம் பேரை இவர் கல்யாணம் பண்ணினார் அப்படின்னு சொல்றது. அதுல வேற எப்படி எல்லாம் கதை சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தர் வீட்டுலயும் அவர் இருப்பாராம், பதினாறாயிரம் உருவெடுத்து. அதனால அவங்களுக்கு குழந்தை எல்லாம் இருக்கு அப்படி இப்படின்னு அதை நல்லா கற்பனைகள் நிறைய அப்படி கண்ணுக்கு அது மூக்கு நாக்கெல்லாம் வைக்கிறாங்க. கருத்து என்னன்னா, என்ன நடந்திருக்க முடியும் அப்படின்னா, இந்த பெண்களுக்கு மறுவாழ்வு அளித்தார். அதனால கிருஷ்ணரை வந்து உண்மையிலே ஒரு நல்ல பிரம்மச்சாரி அப்படிதான் சொல்லணும். கிருஷ்ணர் போல பிரம்மச்சாரி கிடையாதும்பாங்க. ஆனா எல்லாரும் அவரைத்தான் ரொம்ப மட்டமா பேசுவாங்க. அப்படி இல்லை. அப்ப பெண்களுக்கு அவர் மறுவாழ்வு அளித்தார், அதான் அதனுடைய அர்த்தம். அப்புறம் ராதை, ராதையாகட்டும் யசோதையாகட்டும், அவங்க பிருந்தாவனத்து ஸ்டேஜ் முடிஞ்ச அப்புறம் அவங்க அப்படிதான் அங்கேயே விட்டாச்சு. அது ஒரு நிகழ்ச்சி மட்டும் சொல்லுவாங்க, குருதேவர் குறிப்பிடுகிறார். இந்த கோபிகைகள்லாம் அப்ப கூட ராதை வரல, மற்ற கோபிகைகள்லாம் துவாரகைக்கு போயிட்டான் கண்ணன் அப்படிங்கிறத கேள்விப்பட்டு அவனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வராங்க. இப்ப வடநாட்டுல வந்து அவங்க முக்காடிட்டு கொள்வார்கள். முக்காடு இடுதல்னா சும்மா அப்படி தலையை மட்டும் மறைக்கிறது இல்ல, முகத்தையே மறைச்சுப்பாங்க, பார்த்திருப்பீங்கல்ல. அப்ப இந்த பெண்கள்லாம் வராங்க, வந்து கண்ணனை பார்க்கணும்னு சொல்லி துவாரகையில வராங்க. அவன் உட்கார்ந்துருக்கான் சிம்மாசனத்துல. அப்போ அதை பார்த்த உடனே, இது யாரு, நம்ம கண்ணன் இல்லடி, இது வேற யாரோ அப்படின்னு முகத்தை இழுத்து, அந்நிய ஆடவர்கள் முன்னால் பெண்கள் வந்து இப்படி முகத்தை மறைத்து கொள்வார்களாம் அந்த முக்காடை வச்சு. அது மாதிரி மறைத்து கொண்டு திரும்பி போயிடுறாங்களாம். நம்ம இனிமே இவனை பார்க்க கூடாது, நம்ம பார்த்த அந்த இடைச்சிறுவனாக மயில் பீலி அணிந்து புல்லாங்குழல் ஊதி என்ன மரஞ்செடி கொடிகள் முதற்கொண்டு சகல உயிர்களையும் தன்னுடைய இனிய கானத்தால் ஈர்த்த அந்த மாடு மேய்க்கும் சிறுவன் அல்ல இவன், அவன்தான் நம் அன்புக்குரியவன், இவன் யாரோ ராஜா, இவன் நமக்கு வேண்டாம் அப்படின்னு வந்துட்டாங்களாம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி சொல்லப்படுகிறது. மற்றபடி அவங்க திரும்ப அங்க போறது கிடையாது. ஆனா தன்னுடைய ஒண்ணு விட்ட அண்ணன் உத்தவரை வந்து அவருக்கு உண்மை உணர்த்ததுக்காக பா அந்த பக்தர்கள் கோபிகைகளும் கோபர்களும் எப்படிப்பட்ட பக்தர்கள், குறிப்பா கோபிகைகள் அப்படிங்கிறத உணர்த்துக்காக இவர் அங்க அனுப்புறாருன்னு ஒரு நிகழ்ச்சி. இவ்வளவுதான். மற்றபடி இந்த பக்கம் வந்து இவர் ராஜாவுக்குரிய கடமைகளை எல்லாம் ஆற்றும் பொழுது, தர்மத்தை நிலைநாட்டும் பொழுது அந்த கோகுலம் பிருந்தாவனம் அந்த கதை திரும்ப வர்றது கிடையாது. அது அது ஒரு ஸ்டேஜ் முடிஞ்சாச்சு. அப்படித்தான் இப்படித்தான் நம்ம கிருஷ்ணனுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம்னா.
அதனால வந்து அவர் நிறைய பேரை கல்யாணம் பண்ணினார் அப்படின்னு சொன்னா யாராவது சொன்னா நீங்க அதை முதல்ல மறுக்கிறதுக்கு தயாரா இருங்க. அப்படிலாம் சும்மா உன்னை அவர் கல்யாணம் பண்ணிக்கல, காப்பாத்தினார், வாழ்வு கொடுத்தார், மறுவாழ்வு கொடுத்தார். பெண்கள் மறுவாழ்வு மையம் நடத்தினார் அவர். இன்னைக்கு பாஷையில சொன்னார். அவர்களெல்லாம் தோற்கடிக்கப்பட்ட ராஜாக்களின் மனைவிமார்கள். எதிரி ராஜா வென்ற ராஜாவினுடைய அரண்மனையில அந்தப்புறத்துல அவரை அவங்கள வச்சுட்டாங்க. அப்ப அவங்கள மீட்கும் போது என்ன பண்றது, வேற யாரும் ஏத்துக்க வரமாட்டேங்கிறாங்க. அதனால இவரே அவங்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுத்துட்டார். அதுதான் விஷயம்.
அப்போ அவர் வந்து யசோதைய வந்து திருப்பி யசோதா அம்மா வந்து திருப்பி பார்க்கவே இல்லையா?
பார்த்ததாக நமக்கு கதை செய்தி இல்லை. இந்த நான் எனக்கு தெரிய இவர் அங்க அந்த உத்தவரை அனுப்புறார். அங்கே இருந்து கோபிகள் வந்துட்டு அவங்களுக்கு இந்த ராஜா வேஷத்துல அவரை பாக்குறதே பிடிக்கல. இந்த நிகழ்ச்சி தான் எனக்கு தெரிய. யசோதாம்மா வந்த மாதிரி தெரியல. அதே மாதிரி அவ சொந்த தாய் தேவகிட்டமே எவ்வளவு நாளைக்கு அவர் கொஞ்சிக்குள்ளாவின்னு இருந்தார். இங்கேருந்து போறாரு, மாமாவை முடிச்சிடுறாரு, அப்புறம் கொஞ்ச நாள் இருக்காங்க, அதுக்கப்புறம் குருகுலம் போயிடுறாரு. குருகுலத்திலே நான் லேட்டா தான் போறாரு குருகுலத்துக்கு. நான் ஸ்கூலுக்கு பன்னெண்டு வயசுல தான் ஸ்கூல்லே சேர்க்கிறாங்க அவரை, பார்த்துக்கோங்க. அங்க போயிட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தா திரும்ப அவர் சின்ன பையனு பார்க்காம அவருக்கு மேலும் மேலும் பொறுப்புகள் வருது. இதை பண்ண அதை பண்ணேன்னு இவரை கொன்னேங்கிறாரு, அவரை காப்பாத்தினேங்கிறாரு, இப்படியே போயிட்டே இருக்கு. அவங்க பாட்டுக்கு அந்த புறத்துல இருந்திருக்காங்க. நம்ம பையன் கிருஷ்ணன் அப்படின்னு நினைச்சிட்டு திருப்தி பட்டுக்கிறதோட சரி தேவகி மாதா அப்படித்தான் அவங்க அங்கேயும் இருந்திருக்கணும். என்ன பண்றது? உம் எல்லாரையும் உலகத்தை காப்பாத்துறது என்னுடைய வேலைன்னு வந்துட்டாரு. அப்ப ஒரு குடும்பத்துக்குள்ள அவராலெல்லாம் அடங்கி இருக்க முடியாது பாவம்.
நன்றி.
சரிதானே? சரி, நல்லதுமா.
நன்றி அம்மா.
கிருஷ்ணா பிரார்த்தனை பாடல்.
சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி.
ஜெய் ஸ்ரீ சாரதா மகாராணி கி.
ஜெய்.
ஜெய்.
ஜெய்.